ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா தான் இருக்கோம். என்னடா இது, ஆக்சுவலாக வந்து சும்மா ஷால் போட்டு வச்சுருந்தேன். பார்த்தா நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது. பேக்ரவுண்ட் இப்படியும் நல்லா தான் இருக்குல்ல. ஆக்சுவலாக வந்து இருக்கிறவங்க எப்படி வேணா இருக்கலாம், இல்லாதவங்க இருக்கிறத வச்சு அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி தானே இருக்கணும். அதனால நான் இப்படி இதை இதே ஓகே நல்லா இருக்கே, இதே நம்மளுடைய பேக்ரவுண்டாக வச்சுக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். நமக்கு எங்கே அமையுது, உனக்கு அமையுது, எங்களுக்கு இப்படி தானேன்ற மாதிரி அது திருப்பி திருப்பி மேலே இப்படி வந்து வந்து விழுது. ஸோ ஸோ சரி, ஒரு வீடியோ தானே, முடிக்கிற வரைக்கும் இப்படியே இருக்கட்டும்னு பார்த்தா கடைசியில் அதுவே கண்டென்ட் மாதிரி மாறிப்போச்சு. இப்போது உங்கள்கிட்ட விளக்கம் சொல்ல வேண்டிய விளக்கம் சொல்லலாம். நீங்கள் என்ன கேட்பீங்க, என்ன மேடம் பண்ணுறீங்க, சும்மா அதை துணியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்கன்னு கேட்பீங்க. அதை விட வேண்டியதானு கேட்பீங்க. இல்லை வேறு ஏதாவது கேள்வி கேட்பீங்க. சரி, நம்மளே சொல்லிட்டா மரியாதையாக இருக்கும்ல, அதான் சொன்னேன். ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? என்ன தெரியுமா, இது வரைக்கும் நான் போட்ட போஸ்ட்டுக்கு பெருசாக நீங்கள் லைக்கும் பண்ண மாட்டேறீங்க, கமெண்டும் பண்ண மாட்டேன்றீங்க. நானும் விடுறதா இல்லை உங்களை, நீங்களும் என்னை விடுறதா இல்லை, போட மாட்டேன்ட்டு பிடிவாதமாக இருக்கீங்க. நானும் விடுறதா இல்லை உங்களை. நீங்கள் லைக்கு போட்டு என் ஐடியை ஃபாலோ பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணி நல்ல கமெண்ட்ஸை பார்க்குற வரைக்கும் விடவே மாட்டேன்ட்டு. இந்த ஜென்மத்திலே நடக்காதுமா அப்படின்றீங்களா? பரவாயில்ல போங்க, பார்த்துக்கலாம். அதையும் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? சரி, இப்போ எதை பற்றி இதை பேசுகிறதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ஒன்றரை நிமிஷம் முடிச்சதுக்கப்புறம் சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. ம் எங்களுடைய திருமணத்தை பற்றி தான். காதல் திருமணமாக இல்லாட்டி என்னது அது என்ன சொல்லுவாங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, அதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்க விருப்பம் இருக்கிறவங்க கமெண்டில் சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நான் பார்ட் ஒன்று பார்ட் டூ ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது சொல்லி நான் ரெகுலராக நான் போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா சொல்லுங்கள், போஸ்ட் பண்ணலாம். Okay, see you, tata, bye bye. இன்னொரு வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம்.